அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.
पता नहीं क्या इस जगह का पीछे से कोई भगा रहा है गाड़ी।
அன்பார்ந்த சகோதரர்களே, இதுதான் வாதி அல் ஜின் மதினாவில் உள்ளது. இங்கு வண்டி தானாகவே நியூட்ரலில் வைத்தால் 120 கிலோமீட்டரிலிருந்து 140 கிலோமீட்டர் வரை வேகமாக செல்லும்.
क्या मैसेज है?
இந்த இயற்கையான ஒரு சம்பவம் பாருங்கள்.
गाड़ी 110 तक आ गया,
120க்கு 20இல் செல்கிறது வண்டி.
120 पे।
நீங்கள் பார்த்தால் இப்பொழுது நியூட்ரலில் தான் உள்ளது.
न्यूट्रल
பாருங்கள், வண்டி நியூட்ரலில் தான் உள்ளது. 120இல் தானாகவே செல்கிறது.
कितना तेज रफ्तार मार दिया गाड़ी।
இதுதான் இயற்கையின் அதிசயம், அல்லாவின் படைப்பு. அதற்காகத்தான் இந்த இடத்திற்கு வாதி அல் ஜின் என்று பெயரிட்டுள்ளனர். அதாவது ஜின் இங்கு உள்ளதாகவும் அது வண்டிகளை விரட்டுவதாகவும் அவர்கள் சொல்கிறார்கள். இங்கு ஏதோ ஒரு மேக்னெட்டிக் பவர் உள்ளது. தான் இறைவனின் படைப்பு, அது அல்லாவின் படைப்பு.
इधर कोई रुकता नहीं क्या रात में? रात में कोई नहीं रुकता।
அதுதான் இந்த வண்டிகளை இந்த அளவு வேகத்தில் கொண்டு செல்கின்றது.
ये जो काम करते हैं सब क्या करते हैं? इधर घर सब है नहीं, नहीं है।
இது போன்ற சைனாவில் ஒன்று உள்ளது என்றும் கேள்விப்பட்டுள்ளோம்.
ये फेमस
அல்ஹம்துலில்லாஹ், நல்ல அருமையான ஒரு அனுபவம். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. ஜஸாக்கல்லாஹு கைரன்.
टर्न करना है इधर।